பாறையில் வரையப்பட்ட குரங்கு ஓவியம் தட்டக்கல் மலைப்பகுதியில் ஆச்சரியப்படுத்தும் வரலாற்று அடையாளங்கள்.
Mann Pesum Sarithiram.
Krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டணம் அருகே உள்ள வேடர் தட்டக்கல் பகுதியில் கிபி 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பைரவர் சிலைதான் தற்போது காட்டுப்பகுதிக்குள் பொதுமக்களால் வணங்கப்பட்டு வரும் பைரவர் சாமி என்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த பகுதியில் சில பானை ஓடுகளும் செங்கற்களும் காணப்படுகின்றன. இவையும் 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவையாகவே குறிப்பிடப்படுகின்றன.
இங்கே நிறைய வந்து பானை ஓடுகள் வந்து கீழே கிடைக்குது.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த செங்கல் வந்து இருக்குது சார்.
ஆ ஆ
இந்த மாதிரியான செங்கல் வந்து அங்கங்கே பார்க்க முடியுது.
ஆ
இந்த செங்கல் பானை ஓடுகள்லாம் வந்து எந்த காலகட்டத்தை சேர்ந்தது?
இதுவும் அதே மாதிரி தான் சார். நீங்கள் சொன்ன அந்த காலகட்டத்துக்கு இணையான 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அல்லது பிற்கால சோழர்கள்னு சொல்லுவோம், அந்த காலகட்டத்தை சேர்ந்த செங்கல் தான் இதுவும்.
ஆ
அதே மாதிரி இந்த பானை ஓடு கூட பார்த்திங்கனாலும் அதே காலகட்டத்தை சேர்ந்த 13ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தை சேர்ந்தது தான்.
ஆ
அதாவது ஒரு சான்று கிடைச்சதுன்னாவே அதை சுற்றி நிறைய சான்றுகள் வந்து கண்டிப்பாக ஒரு இடத்துல கிடைக்கும்.
இதற்கு முற்பட்ட கருப்பு சிவப்பு பானை ஓடுகளும் இங்கு கிடைக்கின்றன. அதாவது சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மக்கள் இங்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இவற்றின் மூலம் அறிய முடிகிறது.
இது 2000 வருஷத்துக்கு முற்பட்ட சங்க காலத்து பானை ஓடுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கருப்பு சிவப்பு பானை ஓட்டுக்கு அடுத்தது ரசட் கோட்டட் வேர்னு சொல்லுவாங்க, அல்லது ஆந்திரா வேர்னு சொல்லுவாங்க. இந்த வேரை அதாவது ஒரு சிவப்பு பானை ஓட்டு மேலே கருப்பு நிறத்தில் கோடுகள்லாம் தெரியும் உங்களுக்கு. அந்த ஓடும் இங்கே கிடச்சிருக்கு.
ம் ம்
அதுக்கு அடுத்ததாக வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பானை வகை வந்து என்ன ஒரு ஓடு கிடச்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஏணி மாதிரி இருக்குது பாருங்கள். ரெண்டு கோடு நடுவில் இது இருக்கும். இது வந்து பாறை கீறல்னு சொல்லி, இது பானை ஓட்டில் கீறல், கிராஃபிட்டி மார்க்ஸ் என்று சொல்லுவோம்.
எழுத்து இல்லை.
எழுத்து இல்லை, எழுத்துக்கும் முற்பட்டது இது.
ஆ
எழுத்துக்கும் முற்பட்டது வந்து கிராஃபிட்டி மார்க்னு சொல்லுவோம். இது மாதிரி ஒரு ஏணி இது வந்து நிறைய இடங்களில் கிடைக்கிற அகழ்வாராய்ச்சிலாம் பார்க்கலாம் நீங்கள். இங்கே பாருங்கள், இது ஒரு கோடு, இது ஒரு கோடு, நடுவில் இந்த இதெல்லாம் இருக்குது. இது மாதிரி கிராஃபிட்டி மார்க்ஸோட கூடிய பானை ஓடு, இது மாதிரி நிறைய இதெல்லாமே முழுக்க முழுக்க இது வந்து முழுக்க சிவப்பாக இருக்கக்கூடிய ரெட் வேர்னு சொல்லுவோம். இது கருப்பு சிவப்புக்கு அடுத்தது முழுவதும் சிவப்பாக இருக்கக்கூடிய பானை ஓடுகள். இது எல்லாமே வந்து சங்க காலத்தில் இந்த மக்கள் குடியிருந்தாங்கன்றதுக்கான சான்றுகள் இது முழுக்கவே.
இந்த நிலையில்தான் பைரவசாமி கோவில் அருகே உள்ள ஒரு பாறையில் ஓவியம் ஒன்று வரையப்பட்டிருக்கிறது. அது ஒரு குரங்கு ஓவியம். வெண்மை நிறத்தில் இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கிறது.
இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கும் பாறையின் கீழ்ப்பகுதியில் உள்ள பாறையில் 2 குழிகள் வெட்டப்பட்டிருக்கின்றன. இந்த குழிகள் பற்றியும் ஆச்சரியமான தகவல்களை கூறுகிறார் கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் திரு கோவிந்தராஜ் அவர்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தளவில் பாறை ஓவியம் இல்லாத மலையே இல்லைன்னு சொல்லலாம். எல்லா மலையிலும் ஏதாவது ஒரு பாறை ஓவியம் இருக்கும்.
இப்போ எல்லா மலையிலும் மக்கள் வாழ்ந்திருக்காங்க.
எல்லா மலையிலுமே மக்களினுடைய வாழ்ந்ததுக்கான தடயங்கள் இருக்குது. தேடி பார்த்தோம்னா கிடைக்கும். இதுவரையிலும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பாறை ஓவியங்களை நாங்கள் வந்து ஆவணப்படுத்தியிருக்கிறோம். அதில் வந்து பல்வேறு வகையான விலங்குகள் இருக்குது. கீரிப்பிள்ளை இருக்குது, முள்ளம்பன்றி இருக்குது, கழுதை இருக்குது, தேள் இருக்குது, பாம்பு இருக்குது, புலி இருக்குது, காட்டுக்கோழி இருக்குது. இது மாதிரி பல்வேறு வகையான மனிதர்களை தவிர்த்து மனித என்னென்ன விலங்குகளை பார்க்குறோன்னா அதை வந்து பாறை ஓவியத்தில் வரைஞ்சி வைக்கிறான். அந்த வகையில் இந்த பாறை ஓவியங்களில் நீங்கள் பார்க்குற இந்த பாறை ஓவியங்களில் குரங்கு பாறை ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்கிறான். அதுக்கு அடுத்ததாக வந்து அதுக்கு கீழே இருக்குது பாருங்கள், இந்த குழிகள் ரெண்டுமே வந்து இறந்தவர்களுடைய நினைவாக விளக்கேற்றக்கூடிய ட்ரெடிஷனுடைய தொடக்கம் இது. இது இப்போ பல்வேறு 4-5 இடத்துல நாங்கள் பார்த்துருக்குறோம். பாறை ஓவியம் மேலே இருக்கும், கீழே வந்து இது மாதிரி குழி இருக்கும். அதே மாதிரி கல் திட்டை கூட இருக்கும் பாருங்கள், கல் திட்டைன்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த கல் திட்டையில் கூட 2-3 இடங்களில் வந்து குழி தோண்டி வச்சு அதை பள்ளமாக கப் மார்க்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எல்லாமே கூட வந்து இறந்தவர்களை வருஷத்துக்கு ஒரு முறையோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் விளக்கு ஏற்றி வழிபடுறதுக்காக செஞ்ச குழிகள் பள்ளங்கள் அது. இது சரியாக 2000 வருஷத்துக்கு முற்பட்டது.
இன்னும் பல அடையாளங்கள் இந்த பகுதியிலும் அருகில் உள்ள இடங்களிலும் கண்டறியப்பட்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் பிரிதொரு நிகழ்ச்சியிலும் தொடர்ந்து பேசுவோம்.